තෙරුවන් සරණම්. Buddothpado Tamil சத்திய தர்மம் பற்றி கேட்டு வந்த உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் இலங்கை நேரப்படி மதியம் 2:45 மணிக்கு தொடங்கவிருக்கும் சூம் தர்ம கலந்துரையாடல். சூம் நிகழ்ச்சியினூடாக தர்மத்தை பற்றி கலந்துரையாட உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த Buddothpado Tamil சத்திய தர்ம போதனைகளை கேட்டு இதுவரை காலமும் எங்களோடு இணைந்து வந்த உங்களுக்கு இந்த அரிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கு. அப்போ நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சூம் நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு நீங்கள் இவ்வளவு காலம் கேட்டு வந்த இந்த தர்மம் பற்றின நீங்கள் உங்களோட அபிப்பிராயம் பற்றி கதைக்கலாம், உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நீங்கள் தர்மத்தில் இதுவரை காலமும் கேட்டதில் என்ன உணர்ந்திருக்கீங்க, உங்களுடைய அனுபவம் என்ன, நீங்கள் நடைமுறையில் இதை கையாளும் போது நீங்கள் பெற்ற அனுபவம் என்ன, இதை பற்றியும் உங்களுக்கு கதைக்கலாம். அப்போது வெள்ளிக்கிழமை மதியம் 2:45 மணிக்கு இந்த சூம் தர்ம போதனையினூடாக கலந்துரையாடலினூடாக கலந்து கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை கேட்க இது ஒரு சந்தர்ப்பமாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதில் கலந்து கொள்வதற்கு நாங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், சூம் லிங்க் கொடுத்துருக்கோம். அதே போல் இதை நேரடியாக நீங்கள் கேட்குறதா இருந்தால் Buddothpado Tamil Zoom discussion என்கிற யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நேரடியாக இந்த தர்மத்தை கேட்கலாம். அப்போது கலந்து கொண்டு இந்த தர்ம போதனையில் கலந்து கொண்டு உங்களுடைய கேள்விகளை, பிரச்சனைகளை கேட்க வாருங்கள், வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். அப்போது வாருங்க. තෙරුවන් සරණම්.